வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். இவ்வாண்டு மார்கழி மாத சிந்தனையில் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து நூலில் தொகுக்கப்பட்டுள்ள கவிதைகளோடு நூற்றாண்டு நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் பாரதியாரின் கவிதைகளையும் ஒப்பு நோக்கி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வகையில் மார்கழி மாதம் 18ஆம் நாளான இன்று அருட்தந்தை அவர்கள் எழுதிய கவி பற்றற்ற வாழ்வு என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. 1957ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் நாள் அருட்தந்தை அவர்கள் இக்கவியினை எழுதியிருக்கிறார்கள். பற்றற்ற வாழ்வு. நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு, உற்று உற்று பார்த்திடு உன்னை உலகை. பின் நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு, உற்று உற்று பார்த்திடு உன்னை உலகை. பின் கற்றபடி நட கருத்து விழிப்புடன் பற்றற்று வாழும் பழக்கம் உண்டாகிவிடும். கற்றபடி நட கருத்து விழிப்புடன் பற்றற்று வாழும் பழக்கம் உண்டாகிவிடும் என்று மகரிஷி அவர்கள் நமக்கு தவத்தினுடைய சிறப்பையும் பற்றற்று வாழ்தலின் அவசியத்தையும் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். இப்போ நெற்றியில் உச்சியில் ஆக்கினை இரு புருவ மத்தியில் தலை உச்சியில் எப்பொழுதும் துரியத்தில், ஆக்கினையிலும் துரியத்திலும் நம்முடைய எண்ணம் எப்பொழுதும் நிற்கும் பொழுது, அப்படி தவத்தில் இருக்கும் பொழுதும், அது ஆக்கினை தவமாக இருந்தாலும் சரி, துரியமாக இருந்தாலும் சரி, நுணுகி நுணுகி அதில் ஆழ்ந்து உற்று உற்று உன்னை பார்த்திடு. அப்போ நுணுகி அதில் ஆழ்ந்து செல்லும் பொழுது நான் யார் என்பது நமக்கு விளங்கும். நம்முடைய நிறை குறைகள் அனைத்தும் நமக்கு தெளிவுற அறிந்து போகும். நாம் வந்ததின் <clears throat> மூலம் என்ன என்பதும் அந்த இறைநிலையே மனிதனாக வந்திருக்கும் என்ற அந்த நீண்ட சரித்திரம் நமக்கு விளங்கும். உலகை எப்படி நம்மை நமக்குள்ளே சென்று ஆழ்ந்து நம்மை நான் யார் என்று அறிந்து கொள்கிறோமோ அதை போலவே மனதை விரித்து உலகை கற்க வேண்டும். இந்த பரந்து விரிந்த பிரபஞ்சத்தில் தோற்றப் பொருட்கள், அதன் இயக்கங்கள், உயிரினங்கள் ஒன்றிலிருந்து 6 அறிவரி உள்ள பரிணாமங்கள் அனைத்தையும் நாம் ஆராய்ந்து மனதை விரித்து அறிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே சென்று எப்படி நான் யார் என்பதை நுணுகி அறிந்து கொள்கிறோமோ அதே வகையில் மனதை விரித்து இந்த தோற்றப் பொருட்களும் அதன் இயக்கங்களும் உயிரினங்களும் அதனுடைய தோற்றத்தையும் அதனுடைய பரிணாமத்தையும் நாம் கற்றுக்கொள்கிற பொழுது இறைநிலையே தன்மாற்றம் பெற்று ஒவ்வொரு பரிணாமத்திலும் பல்வேறு உருவங்களையும் பல வகையான இயக்கங்களையும் அறிவின் வளர்ச்சியையும் பெற்று ஒரு பூரண பொருளாக ஆறறிவு கொண்ட மனிதனாக நம்முள் நான் யார் என்று அதுவே தன்னை சிந்திக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இறைநிலைதான் நம்முள் அறிவாக வந்திருக்கிறது என்பதை கற்றுக்கொண்ட பிறகு மகரிஷி என்ன சொல்றாங்க? கற்றபடி நட கருத்து விழிப்புடன். என்ன நான் உணர்ந்து கொள்கிறேனோ, என்னை நான் உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த விழிப்பு நிலையிலேயே எண்ணம், சொல், செயல் அனைத்தும் விளைவுக்கு வரும் பொழுது என்ன விளைவாக இருக்கும் என்பதை ஆராய்ந்து தெளிந்த நிலையில் எப்பொழுதும் இருக்கின்ற அந்த விழிப்பு நிலையுடன் இருக்க பழகி கொள்ள முடியும். அப்படி அந்த விழிப்பு நிலையில் இருக்கும் பொழுது நாம் பற்றற்று வாழும் பழக்கம் நமக்கு உண்டாகிவிடும் என்று கூறுகிறார். ஆக இந்த தவ நிலையோடு இறைநிலையை உணர்ந்த செயலுக்கு விளைவை இறைநிலைதான் கொடுக்கும், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று உணர்ந்து அந்த விளைவு துன்பத்தை கொடுக்குமா இன்பத்தை கொடுக்குமா என்பதை ஆராய்ந்து அறிந்து நம்முடைய எண்ணம், சொல், செயல்களை செய்யும் பொழுது பற்றற்று வாழுகின்ற இந்த பழக்கம் உண்டாகிவிடும் என்று மகரிஷி அவர்கள் கூறுகின்றார்கள். இதன் பொருளை இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். பற்றற்று வாழ நாம் பழகும் பொழுது அந்த விளைவறிந்த விழிப்பு நிலையோடு பற்றற்று நாம் வாழ பழகும் பொழுது இந்த இறைநிலையே நம்முள் அறிவாக வந்திருக்கிறது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்றும் பொருள் கொள்ளலாம். ஆக இந்த பற்று என்பது இறைவனை உணர்ந்து கொள்ள ஒரு தடையாக இருக்கின்றது. இக்கருத்தையே மாகவி பாரதியும் பக்தி என்ற தலைப்பில் பாடியுள்ளான். ஆசையை கொல்வோம், புலை அச்சத்தை கொன்று பொசுக்கிடுவோம். ஆசையை கொல்வோம், புலை அச்சத்தை கொன்று பொசுக்கிடுவோம். கெட்ட பாசமறுப்போம், இங்கு பார்வதி சக்தி விளங்குதல் கண்டதை. கெட்ட பாசமறுப்போம், இங்கு பார்வதி சக்தி விளங்குதல் கண்டதை. மோசம் செய்யாமல் உண்மை முற்றிலும் கண்டு வணங்கி வணங்கியோர். மோசம் செய்யாமல் உண்மை முற்றிலும் கண்டு வணங்கி வணங்கியோர் ஈசனை போற்றி இன்பம் யாவையும் உண்டு புகழ் கொண்டு வாழ்வோம். ஈசனை போற்றி இன்பம் யாவையும் உண்டு புகழ் கொண்டு வாழ்வோம் என்று மகாகவி பாடியுள்ளார். அவர் என்ன சொல்ல, ஆசை எடுத்த உடனே அதை பற்றற்ற நிலை தான். ஆசையை கொன்று விடுவோம், தேவையில்லாத ஆசையை அழித்திடுவோம், புலை அச்சத்தை கொன்று பொசுக்கிடுவோம். இந்த புலைனா ஒரு கீழ்த்தனமான அப்படின்னு அர்த்தம், ஒரு அற்பமான. இப்போ அந்த அற்பமான அச்சத்தை, பயத்தை நாம் எரித்திடுவோம், கொன்று பொசுக்கிடுவோம். கெட்ட பாசம் அறுப்போம். நமக்குள்ள எந்தெந்த வகையிலெல்லாம் ஒரு துன்பத்தை தரக்கூடிய பாசம் இருக்கிறதோ, தீய நட்பு இருக்கிறதோ, தீய தொடர்பு இருக்கிறதோ, அதை அத்தனையும் கெட்ட பாசம் யார் மேலே எல்லாம் ஒரு தீய பழக்கம் வைத்து கொண்டிருக்கிறோமோ அந்த தொடர்புகளை எல்லாம் துண்டித்து விடுவோம். பார்வதி சக்தியின் ஆற்றல் இங்கு எங்கும் திகழ்வதை கொண்டிருப்பதை அறிந்து, எப்படி மகரிஷி உன்னை உற்று பார்ப்பதோடு உலகையும் உற்றுப்பார் என்று கூறுகிறாரோ அதை போலவே தான் மகாகவியும் நம்மிடம் இருக்கின்ற இந்த கெட்ட குணங்களை நாம் ஒழித்து கொள்வதோடு இந்த உலகம் இந்த பராசக்தியின், அதாவது சக்தி களமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மோசம் செய்யாமல் உண்மை முற்றிலும் கண்டு அப்படிங்கிறாங்க. மோசம் செய்யாமல், எந்தவித தீமையும் செய்யாமல் அனைத்தும் சக்தியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது உண்மை முற்றிலும் கண்டு அதனுடைய இயக்கத்துக்கு காரணமான உண்மை எது, மூலம் எது என்பதை கண்டு வணங்கி வணங்கியோர் ஈசனை போற்றி. அதன் மூலமாக இருப்பது அது இருப்பு நிலை, இருப்பாக இருப்பது ஈசன். ஆக இந்த பிரபஞ்சமெல்லாம் இயங்குவதற்கு காரணமாக இருக்கின்ற அந்த இறைநிலையை, சுத்தவெளி, அந்த இருப்பு நிலையை போற்றி வணங்கி நாம் எல்லா சுகங்களையும் அடைந்து இன்பமாக வாழ்வோம் என்று பாரதியார் கூறுகிறார். ஆக இரு மகான்களுமே பற்றற்ற வாழ்க்கையை ஒழித்து உண்மை நிலையை உணர்ந்து கொள்ளும் பொழுது நம்மால் இறைவனை, நம் இறைவன் நம்முள் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து இன்பமாக வாழ முடியும் என்ற இந்த கருத்தையே இரு மகான்களும் கூறியிருக்கிறார்கள். ஆக இன்றைய செய்தியாக நாம் எப்பொழுதும் தவ நிலையில் இருந்து விளைவறிந்த விழிப்பு நிலையுடன் இருக்கும் பொழுது நம்முடைய இருக்கும் தேவையற்ற பற்றும் பாசமும் அகண்டு இன்பமான வாழ்வை வாழ்வதற்கு வழிவகுக்கும் என்று கூறி அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.